சில பறவைகள் மட்டும்தான் வானத்துல சறுக்கி ஒரு கிளைடர் போல பறக்க துணிஞ்சது சில பறவைகள் மட்டுமே வானத்துல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும் அப்படிப்பட்ட ரெண்டு ராட்சச பறவைகள் இன்னைக்கும் அதுங்க வாழ்ற இடத்துல வானத்தை ஆட்சி செய்யுது ஒன்னு தென் அமெரிக்காவுடைய பண்டைய ஆண்டஸ் மலையிலையும் இன்னொன்னு அழிவின் விளிம்பிலிருந்து தப்பிச்சு வந்து கலிபோர்னியாவோட கடலோர மலைகள்ல வாழுது முரடான பாறைகளுக்கு மேல உள்ள வெப்பக்காற்றுல சவாரி செய்யற காண்டோர் பறவைகளை பறவைகளும் ஒண்ணு அதோட தனி சிறப்பே இவற்றோட பெரிய ரெக்கைகள் தான் ரெண்டு வகையான காண்டோர் பறவைகள் இருக்குங்க ஒண்ணு ஆண்டியன் காண்டோர் இன்னொன்னு கலிபோர்னியா காண்டோர் வாங்க இன்னைக்கு வனமும் பானமில்ல இந்த ரெண்டு பறவைகளை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கலாம் தென் அமெரிக்காவோட மலைப்பகுதிகளோட ஆன்மாவே இந்த ஆண்டியன் கார்டோர் தாங்க சுமார் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட இந்த பறவை நாலு புள்ளி மூணு அடி வர நீளமும் நாலு அடிக்கு மேலே உயரமும் இருக்கும் இதோட ரெக்கைகள் போது பத்து அடிக்கும் மேலே நீளம் இருக்கும்னா பாருங்கள் அதே போல் கலிஃபோர்னியா காண்டர் வட அமெரிக்காவை சேர்ந்த ரொம்பவே அரிதான ஒரு பறவை இது பதினாலு கிலோ வர எடையும் நாலரை அடி வர நீளமும் நாலு அடிக்கு மேலே உயரமும் இருக்கும் இதோட ரெக்கைகளை விரிக்கும் போது ஒம்பதரை அடிக்கு மேலே நீளம் இருக்கும் அதாவது ஆண்டியன் காண்டரோட பார்க்கும்போது இது கொஞ்சம் சின்னதா இருக்குங்க நம்ம உருவத்தோட பொருத்தி பார்க்கும்போது தான் இந்த பறவைகளோட பிரம்மாண்டமான உருவம் புரியும் இந்த காண்டோர் பறவைகள் ரெண்டுமே பெயரையும் அறிவியல் குடும்பத்தையும் பகிர்ந்து கொண்டாலும் இந்த ரெண்டும் வித்தியாசமான கதைகளை சொல்லுதுங்க ஒன்று பண்டைய நாகரிகத்தோட புனிதமான அடையாளமான கதையையும் இன்னொன்று மனிதர்களால் மீட்டெடுக்கப்பட்ட கதையையும் சொல்லுது ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவில் ஆண்டீஸ் மற்றும் சாண்டாம்டா மலைப்பகுதிகளிலேயே காணப்படுது வடக்குல வெனிசுலா மற்றும் கொலம்பியாவில் தொடங்கி பின்னர் தெற்கே ஈக்வடர் பெரு மற்றும் சிலி நாட்டில் ஆண்டீஸ் வழியாகவும் பொலூவியா மற்றும் தெற்கு அர்ஜென்டினா வழியாக டெல் வரைக்கும் காணப்படுது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க